அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த உடல், ஸ்தூல உடல், இந்த ஃபிசிக்கல் பாடியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 4 உடம்பையும் சேர்த்து மொத்தம் 4 லேயராக இருக்குது. உடம்பையும் சேர்த்து மொத்தம் 5 லேயர், அதாவது 5 உடம்புகள் நம்மகிட்ட இருக்குது. இது என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மொத்தம் அன்னமய கோஷம்னு சொல்கிறாங்க, மனோமய கோஷம்னு சொல்கிறாங்க, பிராணமய கோஷம், அப்புறம் விஞ்ஞானமய கோஷம், அப்புறம் ஆனந்தமய கோஷம் சொல்கிறாங்க. இந்த நம் உடலில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து கோஷம், அதாவது 5 லேயர்ஸ், 5 லேயர்ஸ். இந்த 5 லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த உடல் ஃபஸ்ட்டு இருக்கிறது அன்னமய கோஷம், அதாவது இந்த ஃபிசிக்கல் பாடி, ஸ்தூல உடல். அந்த உடலில் நம்ம சாப்பாட்டின் மூலமாக நாம் உருவாக்கி கொண்ட இந்த பரு உடல், இது சாப்பாட்டின் மூலமாக வந்தது. இதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து அன்னமய கோஷம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனோமய கோஷம்னு சொல்கிறாங்க. மனோமய கோஷம் எல்லாத்துக்கும் தெரியும். நம்முடைய மனம் இது வந்து கொஞ்சம் சூட்சமாக இருக்குது. இது கண்களால் பார்க்க முடியாது. நம்ம ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஓகே, மனம் இருப்பது எல்லாத்துக்கும் தெரியும். இது மனோமய கோஷம், இது சூட்சமமாக இருக்குது. அடுத்து ஒரு உடம்பு இருக்குது, அது பார்த்தீங்கன்னா மூணாவதாக இருக்கக்கூடியது பிராணமய கோஷம் சொல்கிறாங்க. இந்த பிராணமய கோஷம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த பிராணசக்தி இருக்குதுல்ல, மூச்சு காற்று, அந்த பிராணசக்தி அதிர்வுகள்லாம் இயங்குது இல்லை சக்தி, அந்த சக்தி, அந்த பிராண சக்தி இருக்கக்கூடிய இடம்தான் அந்த பிராணமய கோஷம். இதையும் நம்ம வந்து இன்னும் ஃபீல் பண்ணலாம், எல்லாரும் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த தியான பயிற்சி, அந்த பிராணாயாம பயிற்சிகள்லாம் பண்ணும்போது இந்த உடம்பில் வரக்கூடிய அந்த பிராண சக்தியானது நம்ம வந்து எல்லாரும் ஃபீல் பண்ணுவோம். இது வந்து பிராணமய கோஷம். அப்போ நம்ம இந்த உடல் வந்து அன்னமய கோஷம் எல்லாருக்கும் அனுபவம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அதே போல் ரெண்டாவது மனோமய கோஷம்னு சொல்கிறாங்க. இது ஸ்தூல நிலையில் இல்லை, ஆனால் சூட்சம நிலையில் இருக்கின்றது. இதுவும் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் அனுபவப்பட்டிருக்காங்க, தெரியும். அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா பிராணமய கோஷம். இது இன்னும் கொஞ்சம் சூட்சமாக இருக்குது, மனதினை விட இன்னும் சூட்சமான நிலையில் இருக்கின்றது. இதுவும் அனைவரின் அனுபவத்திலும் இருக்கின்றது பிராணமய கோஷம். அடுத்து நான்காவதாக இருக்கக்கூடியது விஞ்ஞானமய கோஷம்னு சொல்கிறாங்க.
அஞ்சாவதாக இருக்கக்கூடியது ஆனந்தமய கோஷம். இந்த நான்காவதும் அஞ்சாவதும், அதாவது இந்த விஞ்ஞானமய கோஷம் ஆனந்தமய கோஷம் அனைவரின் அனுபவத்திலும் இல்லாதது. இந்த விஞ்ஞானமய கோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பேரறிவுன்னு சொல்கிறாங்க. பேரறிவுனா எதை பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த பிரபஞ்ச ஞானம், பிரபஞ்ச ஞானத்தை பற்றியது, நம்முடைய சக்தியை பற்றிய ஒரு புரிதல், நம்முடைய சக்தி இயக்கங்கள் இருக்குது அதை பற்றின ஒரு புரிதல். அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பேர் அமைதியை பற்றின ஒரு புரிதல். இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குதோ பிரம்மத்தை உணர்ந்துறாங்க சொல்கிறாங்களே, அந்த பிரம்மத்தை அனுபவிக்கிறது. நமக்குள்ளே அந்த அமைதியை, அதே அமைதியை அனுபவித்து மட்டும் இல்லாமல் நாம் அதே நிலையிலே விஞ்ஞானமய கோஷத்திலே நம் அதே நிலையில் நீடித்து இருப்பது, இதுதான் பேரறிவு. இது நான்காவதாக இருக்கக்கூடியது. இந்த பேரறிவு நம்ம வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அடுத்த ஸ்டெப்பான ஆனந்தமய கோஷத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம ஐந்தாவதாக இருக்கக்கூடியது ஆனந்தமய கோஷம். அப்போ இந்த விஞ்ஞானமய கோஷம் நமக்கு செயல்பட ஆரம்பித்து விட்டது என்றால் நமக்கு ஐந்தாவதான ஒரு லேயர் இருக்குல்ல ஆனந்தமய கோஷம், அது நமக்குள்ளே செயல்பட ஆரம்பிக்கும். ஐந்தாவதாக இருக்கக்கூடியது ஆனந்தமய கோஷம். ஃபுல்லாக என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் பரவச நிலையிலேயே இருப்பீங்க. இந்த பிரபஞ்சத்தின் இருப்பை, பிரபஞ்சத்தின் அமைதியை பிரபஞ்சமே நீங்கள் உள்வாங்கி கொண்டு, அதன் சக்தி நிலையை உள்வாங்கி கொண்டு, அந்த பேரறிவை பெற்றுக்கொண்டு நீங்கள் அந்த ஆனந்தமய கோஷத்தில் அதே பரவச நிலையில் இருப்பீங்க. இதுதான் ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் ரெண்டும். இந்த ஆனந்த விஞ்ஞானமய கோஷம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த நிலைக்கு வருவதற்கு அவ்வளோ எளிதல்ல. இதனுடைய இந்த அனுபவமும் அவ்வளோ எளிதில் கிடைக்காது. இது வந்து பல ஆண்டுகால தியானம் செய்து பல ஆண்டுகால ஒரு தியானத்தின் முதிர்ச்சியின் காரணமாக ஒரு நாள் வரக்கூடியது இந்த விஞ்ஞானமய கோஷம். ஒரு நாள் இந்த அனுபவம் வரக்கூடியது, ஒரு நாள் இந்த அனுபவமானது நமக்கு கிடைக்கப்பெறும். அதுதான் விஞ்ஞானமய கோஷம். ஆல்மோஸ்ட் சொல்லப்போனால் அந்த விஞ்ஞானமய கோஷமும் இந்த ஞானம் அடைதல்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே இது மாதிரி தான். ஞானம் அடைதல் புரிதல் தான், இதுவும் ஒரு விதமான புரிதல் தான். புரிதல் மட்டும் இல்லாமல் அந்த புரிதல் நாம் வந்து நமக்குள்ளே உள்வாங்கி கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சக்தி நிலையை இந்த உலகத்தின் அந்த பிரபஞ்சத்தின் சக்தியை வாங்கி நாம் அந்த அமைதியினை பிரபஞ்சம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நாம் உள்வாங்கி கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை தான் விஞ்ஞானமய, அந்த ஒரு நிலை, அந்த அதனை பற்றிய ஒரு புரிதல், அதுதான் விஞ்ஞானமய கோஷம். அந்த லேயர்ஸ் நமக்கு ஒன்ஸ் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஐந்தாவது லேயரான அந்த ஆனந்தமய கோஷம் நம் ஆனந்தத்தில் பரவசத்தில் இருப்போம், அதுவும் ஆக்டிவேஷன் ஆகிடும். இதுதான் விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அனைவருக்கும் நன்றி.